நாட்டில் தெருநாய்களின் எண்ணிக்கை இரண்டு முதல் மூன்று மில்லியன் வரை அதிகரித்துள்ளதாக இலங்கை விலங்கு நல சங்கம் எச்சரித்துள்ளது. எனவே இந்த கட்டுப்பாடற்ற அதிகரிப்பு காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் நாய்க்கடி சம்பவங்கள் பதிவாக வழிவகுத்துள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. கண்டியில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட கண்டி விலங்குகள் நலன் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் செயலாளர் சம்பா பெர்னாண்டோ நிலைமை மிகவும் மோசமாகி வருவதாக கூறினார். நாங்கள் வெடிக்கவிருக்கும் ஒரு எரிமலையில் அமர்ந்திருக்கின்றோம் என்று அவர் கூறினார். இந்த ஆண்டு தேசிய பாதீட்டில் நாய் நலனுக்காக நூறு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அதை நாங்கள் பாராட்டுகிறோம். ஆனால் கடந்த ஆண்டு நாய் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த நூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதில் உண்மையில் இருபத்தேழு மில்லியன் ரூபாய் மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. பெண் நாய்கள் வருடத்திற்கு இரண்டு முறை பிரசவிப்பதாகவும் இப்போது இலங்கையில் ஒவ்வொரு எட்டு பேருக்கும் ஒரு நாய் இருப்பதாகவும் பெர்னாண்டோ கூறினார். பெண் நாய்கள் வருடத்திற்கு இரண்டு முறை பிரசவிப்பதாகவும் இப்போது இலங்கையில் ஒவ்வொரு எட்டு பேருக்கும் ஒரு நாய் இருப்பதாகவும் பெர்னாண்டோ கூறினார். எனவே நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த ஒரே வழி நாய்களை கொல்வது அல்லது கருத்தடை செய்வதுதான் என்று அவர் விளக்கினார். ஆனால் கொலை செய்வது இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் கருத்தடை திட்டங்கள் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். துரதிருஷ்டவசமாக இந்த திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணம் முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்று அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்ந்தால் தெருநாய்களின் எண்ணிக்கை விரைவில் மனித மக்கள் தொகைக்கு இணையாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தேசிய நாய் பதிவு முறையை தொடங்குமாறு பெர்னாண்டோ அரசாங்கத்திடம் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் கருத்தடை திட்டங்களை ஆதரிக்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தினார். ரேபீஸுக்கு எதிராக மக்களுக்கு தடுப்பூசி போட அறுநூறு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகை தேவைப்படும் என்று அவர் கூறினார்.